ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. வாழ்க வளமுடன். அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். சூரியன் மகரம் ராசியில் சஞ்சரிப்பது தை மாதம் என்று அழைக்கப்படுகிறது. இதனை மகர மாதம் என்றும் அழைப்பார்கள். மகர ராசிக்குள் சூரியன் நுழைவதே மகர மாதம் ஆகும். பொதுவாக எந்த ஒரு நல்ல செயலையும் தை மாதத்தில் ஆரம்பிப்பதுதான் வழக்கம். இம்மாதத்தில் தான் சூரியன் தன்னுடைய வடதிசை பயணத்தை தொடங்குகிறார். உத்தராயண காலம் ஆரம்பமாகிறது. அதாவது தேவர்களின் உலகிற்கு தட்சிணாயனம் எனப்படும் 6 மாத இரவு காலம் முடிந்து உத்தராயணம் என்னும் 6 மாத பகல் காலம் ஆரம்பமாகும் என்பதே தை மாதத்தின் பெருமையாகும். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். உத்திராடம் சிறந்த நட்சத்திரம். உத்திராடத்தில் பிள்ளையும் ஊர் எல்லையில் கொள்ளையும் என்பது பழமொழி. அதாவது உத்திராடத்தில் பிள்ளை பிறந்தால் உடனடியாக அவர்களுக்கு அருகிலேயே நிலம், வீடு அல்லது விளைநிலம் வாங்கும் யோகம் உண்டாகும். எனவே உத்திராடத்தின் ராசியான மகரத்தில் சூரியன் நுழைவது வெகு சிறப்பான ஒன்றாகும். தை மாதத்தில் பல்வேறு விரத நாட்கள் வருகின்றன. அவை தை வெள்ளி, தை அமாவாசை, தைப்பூசம், ரத சப்தமி, பீஷ்ம அஷ்டமி என பல்வேறு சிறப்பு வாய்ந்த நாட்கள் தை மாதத்தில் வருகின்றன. பல்வேறு சிறப்புகள் கொண்ட இந்த சீர்மிகு தை மாதத்தில் உங்கள் ராசிக்கான பலன்கள் என்ன என்பதனை அறிந்து கொள்வோம். தை மாத கிரகநிலைகளை பார்க்கும்போது சுக்கிர பகவான் விருச்சிகம், தனுசு, மகர ராசியில் பயணம் செய்கிறார். புதன் மற்றும் செவ்வாய் பகவான் தனுசு மற்றும் மகர ராசியில் சஞ்சாரம் செய்கின்றனர். சூரிய பகவான் மகர ராசியில் 29 நாட்கள் சஞ்சாரம் செய்கிறார். கும்ப ராசியில் சனி பகவானும், மேச ராசியில் குருவும், மீன ராசியில் ராகுவும், கன்னி ராசியில் கேது பகவானும் பயணம் செய்கின்றனர். சந்திர பகவான் சதயம் நட்சத்திரம் 4ஆம் பாதம் கும்ப ராசியில் இருப்பதன் மூலம் இந்த சீர்மிகு தை மாதம் ஆரம்பம் ஆகிறது. இந்த கிரக அமைப்பால் உங்கள் வாழ்வில் இப்படியும் நடக்குமா என வாயை பிளக்கும் அளவுக்கு நன்மைகள் நடைபெற உள்ளன. உங்களின் வளர்ச்சியைக் கண்டு நீங்கள் கடவுளாக பார்க்கும் உறவு ஒன்று உங்களுக்கு எதிரியாக வர வாய்ப்புண்டு. அது யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் உங்களிடம் இருந்து சற்று தள்ளி இருப்பதே உத்தமம். கும்பராசி அன்பர்களே, இந்த மாதத்தில் உங்களுக்கான யோகங்கள் அனைத்தையும், அதிர்ஷ்டகரமான திருப்திகளையும், காரிய வெற்றிகளையும் மாதம் முழுவதும் ராசிக்கு 12இல் நிற்கின்ற சூரியனும் 3ஆம் இட குருவும் ஜென்ம ராசியில் உள்ள சனியும் வலிமையான அமைப்பில் நிற்கிற செவ்வாயும் சாதகமான இடத்தில் வலம் வருகிற ராசிக்கு யோகாதிபதியான சுக்கிரனும் தரப்போகிறார்கள். மாதம் தொடங்கி 10 தினங்கள் முடிவதற்குள் சாத்தியமில்லாத விஷயத்தில் இறங்கினாலும் சாதகமான லாப உயர்வு மாற்றங்களை அடைவீர்கள். இல்ல சௌகரியம் அதிகரிக்கும். அன்றாட வருமானம் உயரும். சேமிப்பு பல மடங்காகும். இழப்பு விரயங்களுக்கு வேலை இல்லை. இந்த அதிர்ஷ்டத்தை வைத்து முக்கியமான பிரச்சனைகளை முடிவு கொண்டு வந்து எதிரி எதிர்ப்பு விஷயங்களை தவிடு பொடியாக்கி கௌரவ அந்தஸ்து மதிப்பு மரியாதையை உயர்த்தி கொள்ள உள்ளீர்கள்.
சன்மானம் போல் பெரிய தொகை ஒன்று எவர் மூலமோ கிடைக்க இருக்கிறது. அனைவருக்கும் ஆரோக்கிய சிக்கல், வைத்திய செலவு இல்லை. கடன் கொடுக்கல் வாங்கல், நாணய சமாச்சாரங்கள் எல்லாவற்றுக்கும் தீர்வு ஏற்படும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படுகின்ற குடும்ப நெருக்கடி, பணப்பிரச்சனை, உத்தியோக இட சிக்கல், சக நட்பு உறவுகள் சம்பந்தப்பட்ட சஞ்சலங்கள் அனைத்துக்கும் நிம்மதி காத்துள்ளது. இளம் இரு பாலாருக்கும் திருமண கனவு, எதிர்கால நிரந்தரத்திற்கான உயர்வுகளும் உத்தியோக சம்பந்த முயற்சிகளும் அதிர்ஷ்டமுடன் கைகூட உள்ளது. இம்மாதம் வருகின்ற வெள்ளி, செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் எதிர்பாராத திருப்பங்கள் உண்டு. இம்மாதம் 3, 5, 6 மற்றும் 18, 24வது நாட்களில் விருப்பப்படுகின்ற பொன் பொருள் சேர்க்கைகளும் புதிய சொத்து பத்துகளும் மண்மனை வாங்குவதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. பெண்களுக்கு மனதில் நினைத்த எண்ணங்கள் நிறைவேறும். சுப காரியங்களில் இருந்து வந்த தடைகள் படிப்படியாக விலகும். முயற்சிக்கு ஏற்ப உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கும். ஆன்மீக பயணங்களை மேற்கொள்வீர்கள். குடும்பத்தில் சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து செல்லவும். சில இடங்களில் மௌனத்தை கடைபிடிப்பது பகைமையை குறைக்கும். மாணவர்கள் கல்வியில் அலட்சியமின்றி செயல்படவும். திட்டமிட்டு படிப்பது நல்ல மதிப்பெண்களை பெற வழிவகுக்கும். அரசு தொடர்பான உதவிகள் சாதகமாக அமையும். புது விதமான ஆராய்ச்சிகளில் ஈடுபாடு ஏற்படும். வெளிநாடு சென்று படிப்பதற்கான வாய்ப்புகள் சிலருக்கு அமையும். உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோக பணிகளில் கவனத்துடன் செயல்படவும். வருமான உயர்வுக்கான சூழ்நிலைகள் அமையும். ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது நல்லது. மற்றவர்களை நம்பி ஜாமீன் போடுவதை குறைத்துக் கொள்ளவும். சக ஊழியர்களை பற்றிய புதிய கண்ணோட்டம் ஏற்படும். பணி நிமித்தமாக எதிர்பாராத பயணங்கள் செல்ல நேரிடும். வியாபாரிகளுக்கு வியாபாரம் நிமித்தமான சிந்தனைகளும் முயற்சிகளும் மேம்படும். முதலீடு சார்ந்த விஷயங்களில் ஆலோசனை பெற்று முடிவெடுக்கவும். உபரி வருமானத்திற்கான வாய்ப்புகள் உண்டாகும். கணக்கு வழக்குகளில் கவனம் வேண்டும். வேலை ஆட்களின் தன்மைகளை அறிந்து பொறுப்புகளை ஒப்படைக்கவும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த வாய்ப்புகள் சாதகமாக அமையும். திறமைக்கு ஏற்ப வாய்ப்புகளை தேர்வு செய்து கொள்வது நல்லது. சக கலைஞர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். வருமான நெருக்கடிகள் குறைந்து சேமிப்புகள் அதிகரிக்கும். அரசியல்வாதிகள் உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளை பெறுவீர்கள். தொண்டர்களின் ஆதரவு திருப்தியை ஏற்படுத்தும். எதிராக இருந்தவர்கள் விலகிச் செல்வார்கள். பிரம்மாண்டமான வாக்குறுதிகளை தவிர்க்கவும். புதன்கிழமை தோறும் வெங்கடாஜலபதியை வழிபாடு செய்து வர மனதில் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். திருநங்கைகளுக்கு பொருளாதார உதவிகள் செய்வதன் மூலம் செயல்பாடுகளில் இருந்த சிக்கல்கள் விலகும். இனி தை மாதத்தில் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விரதங்கள் என்னென்ன என்பதனை காண்போம். தை மாதத்தில் தைப்பூசம், தை அமாவாசை, ரத சப்தமி போன்ற விழாக்களையும் பைரவ வழிபாடு, வீரபத்திரர் வழிபாடு, தை வெள்ளி வழிபாடு போன்ற வழிபாட்டு முறைகளையும் இம்மாதத்தில் பின்பற்றுகின்றனர். தை கிருத்திகை முருகப்பெருமானுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாகும். கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கும் வண்ணம் கிருத்திகை திருவிழா கொண்டாடப்படுகிறது. ஆண்டுக்கு 3 கார்த்திகை தினங்கள் மிக முக்கியத்துவம் பெறும். அவை தை மாதம் வரும் தை கிருத்திகை, கார்த்திகை மாதம் வரும் பெரிய கிருத்திகை மற்றும் ஆடி மாதத்தில் வரும் ஆடி கிருத்திகை. தை மாதத்தில் வரும் கிருத்திகையில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வணங்கி வழிபாடு செய்தால் நிச்சயம் திருமண தடை நீங்கும், புத்திர பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். தை மாதத்தில் வரும் பௌர்ணமியோடு கூடிய பூச நட்சத்திரத்தில் தைப்பூசம் கொண்டாடப்படுகிறது. இந்நாளில் சிவபெருமான் மற்றும் முருக கடவுளுக்கு வழிபாடு நடத்தப்படுகிறது. உமையம்மை வேலவனுக்கு சக்தி வேலை வழங்கிய நாள் தைப்பூசம் என்றும் கருதப்பட்டு வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது. இந்த தைப்பூச திருவிழா உலகெங்கும் உள்ள தமிழர்களால் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. தை அமாவாசை. தை அமாவாசை அன்று மக்கள் தங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் எனப்படும் வழிபாட்டினை மேற்கொள்கின்றனர். ஆறு, குளம், கடல் போன்ற நீர்நிலைகளில் இவ்வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது. தை மாத அமாவாசையும் ஆடி மாத அமாவாசையும் மகாலய அமாவாசையும் முன்னோர்களுக்கான வழிபாட்டிற்கு உகந்தவை என கருதப்படுகின்றன. இவ்வழிபாட்டின் மூலம் தாங்கள் செய்த பாவங்கள் நீங்குவதாகவும் குழந்தை பேறு, குடும்பத்தில் ஒற்றுமை, சுபிட்சம், மகிழ்ச்சி ஆகியவை கிடைப்பதாகவும் கருதப்படுகிறது. ரத சப்தமி. ரத சப்தமி என்பது தை மாதத்தின் வளர்பிறையில் வரும் சப்தமி திதி அன்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளில்தான் சூரியன் தனது வட அரைக்கோள பயணத்தை தொடங்குகிறார். இந்நாளில் விரதம் மேற்கொள்வதால் ஆரோக்கியம், நோய் இல்லாமை, செல்வம், புத்திரப்பேறு, நீண்ட ஆயுள், பகைவர்களை வெல்லும் சக்தி, வெற்றி, நிலம், தானியம், புண்ணியம் ஆகியவை கிடைக்கும். மேலும் மனக்கவலை, வியாதி ஆகியவற்றை நீக்கும். வழியில்லாமல் தவிக்கும் போது வழிகாட்டும் இந்த ரத சப்தமி. பைரவ வழிபாடு. தை மாதத்தில் வரும் முதல் செவ்வாய்க்கிழமையில் இவ்விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. தாமரை பூ மாலை, வில்வ மாலை, தும்பை பூ மாலை, சந்தன மாலை ஆகியவை பைரவருக்கு உகந்ததாக கூறப்படுகிறது. வாசனை பூக்களில் மல்லிகை பூவை தவிர்த்து மற்ற அனைத்து பூக்களும் பைரவருக்கு சமர்ப்பிக்கப்படுகின்றன. சனித்தோஷம் முழுமையாக அகல கால பைரவருக்கு விரதம் இருப்பது விசேஷம். வீரபத்ர வழிபாடு. வீரபத்ர வழிபாடு என்பது செவ்வாய்தோறும் ஓராண்டு காலம் கடைபிடிக்கப்படுகிறது. ஓராண்டு வழிபட முடியாதவர்கள் தை மாத செவ்வாய்க்கிழமையில் மட்டுமாவது இந்த வழிபாட்டினை கடைபிடிக்கலாம். இவ்வழிபாட்டை மேற்கொள்வதால் நீங்காத தடையும் நீங்கும், தீராத பகையும் தீரும், நவக்கிரக பாதிப்புகளில் இருந்து நம்மை காக்கும். தை வெள்ளி வழிபாடு. உத்தராயண காலத்தின் ஆரம்ப மாதமான தையில் வரும் வெள்ளிக்கிழமையில் அம்மன் வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது. அன்றைய தினங்களில் அபிராமி அந்தாதி, சௌந்தரிய லகரி உள்ளிட்ட அம்மன் குறித்த பாடல்களை பாடி வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது. தை மாதத்தில் வரும் திருவிழாக்களை கொண்டாடி வழிபாட்டு முறைகளை பின்பற்றி இறையருள் கிடைக்கப்பெற்று வளமான வாழ்வு வாழ்வோம்.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.